இதெல்லாம் வந்து கண்ணாடி மாதிரி தெரியும், ஆனால் கண்ணாடி இல்லை. அந்த ஃபைட்டில் வந்து உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டம்மி கண்ணாடிங்க இதெல்லாம். இதெல்லாம் செட் ஒர்க்லேருந்து பிரித்தது இது. அந்த டம்மி கண்ணாடிங்களாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம லைட்டாக தட்டினோம்னா அப்படியே கல்கண்டு மாதிரி. இதான் இந்தியன் 2வில் பயன்படுத்தப்பட்ட இந்தியன் தாத்தாவோட செட்டு பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தான் டான்ஸ் ஷூட்டிங் எல்லாமே பயன்படுத்தினாங்க. அது ஒரு செட்டு தான் இது. பயன்படுத்திய பிறகு ஷூட்டு முடிஞ்சிருச்சு, படமும் தேட்டரை விட்டு எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், இவ்வளோ பணம் வேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அதான் சினிமா, சினிமாக்காக பயன்படுத்தினது. இதெல்லாம் செட்டும் இருக்குது. இது ஒரிஜினல் யானை கிடையாது, செட்டு தான். செட்டில் பண்ண யானை தான் அது. இதில் பார்த்துருப்பீங்க மிஷின் கன்னுன்னு, இதுவும் செட்டு தான். மிஷின் கன்னாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு மிஷினரியாக, இதுவும் செட்டு தான். இது எல்லாமே இப்போ இந்தியன் 2க்காக பண்ணக்கூடிய செட்டுங்க. பார்த்தவங்க இது எல்லாமே செட்டு, இந்தியன் 2வோட செட்டு தான் இது டோட்டலாகவே. இதெல்லாம் பாட்டு சாங்குக்காக யூஸ் பண்ணது. திரும்ப அவ்வளோ போட்டாச்சு. இது மறுபடியும் ரீயூஸ் பண்ணவே முடியாது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து சென்னையில் இருக்க சாலிகிராமத்தில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோ லேபுக்கு பக்கத்தில் உள்ள செட்டு. நீங்கள் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா இந்த செட்டெல்லாம். இதில் தான் வந்து வேலைக்காரன் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த சிவகார்த்திகேயன் நடித்த வேலைக்காரன் செட்டு. அதுக்கு அடுத்து அதை பிரித்த அடுத்த நிமிஷமே நம்ம சங்கர் சார் எடுத்த வந்து அதை பிரித்த அடுத்த நிமிஷமே சங்கர் சார் எடுத்த நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன், அவர் உலகநாயகன் சொல்லக்கூடாது, கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2, இந்தியன் 2வோட செட்டு தான் இது. பிரிச்சுட்டாங்க. மீதி அந்த இதுக்கு அந்த சாங்கு எல்லாம் டோட்டலாக எல்லாமே இங்கே தான் எடுத்துருப்பாங்க. அதில் இந்த யானை எல்லாமே இருக்கும், பார்த்துருப்பீங்க. இப்போ ஏன் அந்த செட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சமீபத்தில் கங்குவா அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். ஒரு 2 நிமிஷத்தில் அந்த படத்தை வந்து என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம சாதாரணமாக சொல்லி காலி பண்ணிட்டோம்.
அப்படி காலி பண்ணுறது வந்து ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம 100 ரூபாய் கொடுத்து படம் போகிறோம், நமக்கு வெறும் அந்த 100 ரூபாய் தான் நமக்கு அந்த கணக்கு. ஆனால் அந்த படம் எடுத்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு ஒன்றும் இல்லை. நம்ம கையிலேருந்து இன்றைக்கி ஒரு 1000 ரூபா 2000 ஒரு லட்சமாக லாஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். இது வந்து கோடி கணக்காக போட்டு படங்களை எதுக்கு எடுக்கிறாங்க? இதுனா கல்யாண கேஸ்ட் அவங்க எடுத்து வச்சுக்கிறதுக்கு, நமக்கு மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணாலும் தான் எடுக்கிறாங்க. அது எடுக்கிறதுல ஏதோ சின்னதாக அப்படி இப்படி ஒரு ப்ராப்ளம் வரதா செய்யும், அது சொல்ல முடியாது. எடுக்க எல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு யாரும் எடுக்கிறதுல, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் படம் எடுக்கிறாங்க. அது எடுத்ததுல <clears throat> சிலருக்கு பிடிச்சிருக்கு, சிலருக்கு பிடிக்கல. ஒரு ட்ரை பண்ணுறோம் ஒவ்வொரு படமாக. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து கலரு, கலர்லேருந்து அப்படியே ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு பேட்டர்னில் நம்ம எடுக்கலாம். அந்த மாதிரி எடுத்தது தான் இது. சரி, இப்போ எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா செட் ஒர்க்கு. செட் ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் வந்தோம். நிறைய படங்கள்ல அம்மன் செட்டு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா இப்போ முக்கியமாக போய் நான் யாரை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னா கில்லி படம் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீ ரிலீஸில் 2K கிட்ஸுக்கு கூட கனெக்ட் ஆகும் கில்லி படம். அந்த கில்லி படத்தில் பார்த்தீங்கன்னா பீச்சில் இருக்கக்கூடிய அந்த டவர் நான் போய் கேட்டேன் அவரை. ஆனால் அந்த டவர் எப்படின்னு செட்டாக ஒரிஜினலாக எடுத்தீங்களா அப்படின்னு அந்த ஆர்ட் டைரக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார், அது வந்து நம்ம ஒரிஜினல் இல்லை தம்பி, அது வந்து செட்டு தான் அப்படின்னு. செட்டில் எப்படி சார் மேலே அவ்வளோ மேலே போய் எப்படி சார் நிற்க முடியும் ரெண்டு பேர் அவ்வளோ ஹைட்டுன்னா? அது கிடையாதப்பா. அவர் சொன்ன விஷயம் எனக்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு. சின்னதாக சொன்னார், அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு மட்டும் என்ன பண்ணோம், செட்டு போட்டு கீழே க்ரீன் மேட்டை ஃபுல்லாக விரிச்சிட்டு அதில் உட்கார வச்சுட்டு டாப் ஆங்கிலையும் அதுலேயும் வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், அதை படமாக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தெரியும்னா அது மேலே இருக்க மாதிரி தெரியும், கீழே அவங்க ஏறுறது மட்டும்தான் ஷார்ட்டு, அதை கட் பண்ணால் மேலே இருக்கிறது எல்லாமே செட்டு அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னா நம்பவே முடியல என்னால். அப்படி தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவரோட செட் ஒர்க்கை தான் நம்ம வந்து நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் தான் வந்து அந்த செட்டு போட்டது. நிறைய படங்கள் செட்டு போட்டுட்டு இருக்காரு. அவர் போட்ட செட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கும் செட்டு போட்டுக்கிறாங்க. இது இல்லாத நேரங்களில் வந்து சில இதுங்களை வந்து நம்ம கிஷ்கிந்தா இந்த மாதிரி நிறைய பார்த்துப்போம், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ வந்து செட்டுன்றது சாதாரணமாகி போச்சு. துணிக்கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே கிறிஸ்மஸ்னா கிறிஸ்மஸ் தாத்தா அந்த ட்ரீ அது போடுவாங்க, பொங்கல்னா பொங்கல் பானை, அதுக்கப்புறம் யானை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான விஷயம், கேமு ஷோ இதெல்லாம் வச்சுருப்பாங்க மாலில். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேமில் இருக்க அந்த டாய்ஸ், அந்த பொம்மை பெருசாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் செட்டு போடுறதான். செட் டிபார்ட்மெண்ட்டு சினிமான்னு இல்லாமல் அங்கேயே ஒர்க் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அவர் தான் இப்போ பேச போகிறார் உங்ககிட்ட. வாங்க போய் பார்க்கலாம். என்னென்ன படங்களை பண்ணியிருக்கீங்க?
படங்களில் வந்து சண்டிமன் படம் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன். டைட்டில் அந்தளவுக்கு தெரியல, மறந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து
இல்லை, சினிமான்றது வந்து ஸ்டுடியோ உள்ளார இருக்கு. ஒரு டைரக்டர் வந்து இப்படி சொல்கிறாருன்னா அவர் சொன்ன விஷயத்தை கண்ணில் காட்டுற வேண்டிய ஆள் நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க கேட்கறது.
ஓகே.
இந்த மாதிரி பண்ணும்போது என்ன சேலஞ்சாக என்ன படத்துக்கு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு சேலஞ்சாக இருந்தது?
படங்கள் வந்து நான் அதிகம் ஆக்சுவலாக மறந்துட்டேன். 4-5 படம் பண்ணி அசிஸ்டண்ட்டாக நிறைய பேர் படம் பண்ணியிருக்கேன். கில்லி படம் மாடேட் மணிராஜ்கிட்ட, ராஜீவன்ட்ட அசிஸ்டண்ட்டாக ஒரு 20-30 படம் பண்ணியிருக்கேன்.
அந்த கில்லியில் அந்த லைட் ஹவுஸு அந்த
அதெல்லாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அதெல்லாம்
அதான் எப்படி செட்டாக எங்கே செட்டு போட்டீங்க?
செட்டு மகாபலிபுரத்தில் போட்டது. அதான்
மகாபலிபுரத்தில் போட்டு செட்டு. ஆனால் ஒரு ரியல் ரியல் செட்டு மாதிரியே போட்டு அது எப்படி அது மேலே போய் ஒரு ஆள் உட்கார்ற அளவுக்கு நிற்கிற அளவுக்கு எப்படி அது பண்ணுங்க?
ரியல் செட். ஆமாம், ஆமாம். அதில் அது கீழே தட்டில் தான் போட்டாங்க. அதை ரொம்ப ஹைட்லாம் போடல. அதை ரொம்ப ஹைட்னா வச்சுக்க அவ்வளோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் போடல. அதை ஏமா சிரிக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் பண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை. அதான் இப்போ கில்லி படம் வந்து
டாப் ஃப்ளோர் வந்து தரையில் தான் போட்டாங்க. ஆக்சுவலாக வந்து 20 அடி ஹைட்லாம் போடல.
ஆனால் காமிக்கும் போது உங்களுக்கு டாப் ஆங்கிள் அப்படி காமிச்சு அப்போ அந்த
ஆமாம், அப்படி தெரியாது.
பாத்தியா, இதுதான் எங்க ஊர் ஈஃபில் டவர்.
விநாயகர் கூட அந்த டீட்டெயிலாம் எப்படி இருக்கு?
அதுவும் அது ஒரிஜினலாக எடுத்தாங்க அதெல்லாம்.
ஆமாம், அதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷா இருக்காங்க உட்கார வைக்கும்போது அவ்வளோ பொம்மை அந்த டீட்டெயிலாம் செட் பண்ணி பண்ணும்போது எப்படி சேலஞ்சாக இருந்தது?
ஆமாம், சேலையும் அது டைட்டாக ஒர்க்கு போயிட்டுருக்கோம். ஒரு ஆர்டர் என்ன சொல்கிறதோ அதை செய்வோம் நம்ம. அவர் எக்ஸ்டெண்ட் நம்ம நாமளும் எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது. அந்த மாதிரி தான்.
இல்லைண்ணா, இப்போ பெரிய பெரிய சிலைகள்லாம் பண்ணுறாங்க, அம்மன் சிலைகள் இதெல்லாம் அதெல்லாம் பண்ணுறதுலாம் எப்படி நான் கேட்கும்போது எத்தனை அடி வரைக்கும் பண்ணுவீங்க?
ஓகே, ஒரு 50 வரைக்கும் பண்ணலாம்.
50 அடி சிலை வரைக்கும் சிலை பண்ணலாம்.
50 வரைக்கும் செலவு பண்ணலாம். அது நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம்.
அது எப்படி ஸ்பாட்லேயே உட்காந்து பண்ணிக்கலாம், இங்கேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவீங்க?
ஒரு சில செஞ்சு எடுத்து போவோம். ஹைட்டாக இருக்கிறது மட்டும் அங்கே வச்சுக்குவோம். தலை கையெல்லாம் தனியாக பண்ணிக்குவாங்க. ஹைட்டு மட்டும் அங்கே ஸ்கெல்டன் வச்சு பண்ணுவாங்க.
குறைஞ்சது ஒரு படத்துக்கு எத்தனை பேர் நான் ஒர்க் பண்ணுவீங்க? பெரிய படம்னா எத்தனை பேர், சின்ன படம்னா எத்தனை பேர்?
பெரிய பண்ணால் ஒரு 200 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு 200 பேர், கார்பெண்டர் ஒரு 50, பெயிண்டர் ஒரு 50, மோல்டர் ஒரு 50, எல்லா டெக்னீஷியன் ஒரு 100 பேர் இருப்பாங்க. சின்ன பட்ஜெட் பண்ணால் ஒரு 20 பேர், ஒரு 5 கார்பெண்டரு, 5 பெயிண்டரு அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ கில்லியில் வந்து பார்த்துருப்பீங்க, விஜய் சாரோட செட்டு பார்த்துருப்பீங்க. அந்த படிக்கட்டுலேருந்து ஓப்பன் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக உள்ளே வர மாதிரிலாம் ஒரு பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் செட்டுங்களா இல்லை ரியலாகவே இருந்ததுங்களா?
அது எல்லாம் செட்டு தான் அதெல்லாம்.
விஜய் சார் இருந்த அந்த வீடு அது எல்லாமே எல்லாமே டோட்டல் அந்த ஸ்ட்ரீட்டே எல்லாமே செட்டு தான் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், எல்லாம் செட்டு தான். ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே ஃபஸ்ட்டாக ஒர்க் பண்ணோம். ஃபஸ்ட்டில் ஒர்க் பண்ண போனோம். அது சினிமா வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண போனோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது இருந்தாலும் அது இன்னைக்கு பேசப்பட்டு போது நீங்கள் போய் மறுபடியும் படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதை பார்க்கும்போது நம்ம இந்த படத்தில் ஒர்க் பண்ணமே அப்படின்றப்போ அந்த இது எப்படி இருந்தது?
அது சந்தோஷமாக இருக்குது.
நம்ம ஒர்க் பண்ண செட்டு தான்.
ஆமாம் ஆமாம். அடுத்து கனாகண்டன் ஒரு படம் பண்ணேன்.
அதுக்கப்புறம் என்ன
அது ஆர்டர் மணிராஜ் அசிஸ்டண்ட்டாக. முருகான் ஒரு படம் பண்ணேன். அடுத்து மலையாளத்தில் ஒரு படம் பண்ணேன். ராஜீவ் ஆர்டர் அசிஸ்டண்ட்டாக பண்ணேன். இது போல் ஒரு இப்போ சினிமா வந்து விட்டுட்டு இப்போ ப்ரைவேட் ஒர்க் அதிகமாக பண்ணிகிட்ருக்கேன்.
சினிமா இப்போ இதுதான் வேணும்னா ரெஃபரன்ஸ் எங்கன்னா எடுத்துப்பீங்க அதுக்கு?
ரெஃபரன்ஸு அதிகமாக ட்ராயிங் பண்ணுறது நெட்டில் கொஞ்சம் எடுப்போம்.
எடுத்துட்டு டீட்டெயிலாக அதே மாதிரி பண்ணுவீங்க.
வீட்டில் மாற்றி பண்ணுவோம், அதே மாதிரி பண்ண மாட்டோம்.
ஓகே.
நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சினிமாவுக்கு வந்து ஆர்ட் டைரக்டர் செட்டு போடுவார்ல, அவர் தான். நம்ம என்னென்னலாம் ஒரு பார்க் வேணும்னா பார்க்கில் செட்டு. இப்போ வந்து இது வந்து இப்போ வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரிலாம் மான்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து ஃபாரஸ்ட் உள்ள போய் எடுக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான செட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ ஒரு மெயினான படத்துக்காக தான் இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே செட் டிபார்ட்மெண்ட் தான். இப்போ இந்த செட்டெல்லாம் பார்த்துட்டு யார் போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் வந்து கில்லி படத்தில் வந்து அந்த பீச்சில் இருக்க அந்த லைட் ஹவுஸை செட்டு போட்ட ஆர்ட் டைரக்டர். இவர் வந்து அந்த ஆர்ட் டைரக்டர் ஒரு அசிஸ்டன்ட் அன்றைக்கி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ணி இன்றைக்கி வந்து நிறைய நிறைய படங்கள் வந்து இப்படி தனியாக செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இன்றைக்கி ஒரு படத்தை வந்து சாதாரணமாக ரிவ்யூ அப்படின்ற பேர்லேயோ இல்லை ஒரு சில விஷயங்களை தூக்கி போட்டுடுறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இத்தனாயிரம் பேர் பின்னாடி வேலை செய்கிறாங்க, இத்தனை குடும்பங்கள் வந்து பின்னாடி பொழைச்சிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய வாழ்க்கையை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரிவ்யூன்ற பேரில் எதையோ ஒரு வாய்க்கு வந்ததை சொல்லி காலி பண்ணி படங்களை வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இத்தனாயிரம் குடும்பங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இது ஒரு பார்ட்டு தான், இது செட் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு பார்ட்டு தான். இது இல்லாமல் வந்து இன்னும் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொடக்ஷன் இருக்காங்க, லைட்மேன் இருக்காங்க, இவங்களாம் அப்படி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ நான் தனித்தனியாக காட்டுறேன் பாருங்கள்.